கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அன்று ராத்திரி கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். பிரியமானவர்களே, நம்ம தொடர்ச்சியாக மீதியானியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படியாக தேவன் ஆயத்தம் பண்ணுகிற கிதியோனுடைய காரியங்களை கற்று வருகிறோம். கடந்த முன்னால் உள்ள செய்திகளை நீங்கள் கேட்கணும்னு சொன்னால், இதுக்கு முன்னால் ஒரு 2 வார செய்திகளை நீங்கள் யூடியூப்பில் கூட நீங்கள் கேட்கலாம். அந்த செய்திகளை கேட்டீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளின் செய்தியும் காணப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எழுந்து போ, நான் மீதியானியரை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று ஆண்டவர் எங்கள் சொல்றார். அப்போ தேவன் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அல்லது வெற்றியை நாம் உரிமை பாராட்டும்படியாக தேவன் நம்மை முன்னிறுத்துகிறவராக எழுந்து போ என்று சொல்லி அங்கே சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். பொதுவாக கிதியோனுடைய காரியத்தை பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப பயம். ஐயோ நம்ம எப்படி எப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் அவனுக்குள்ளே ஒரு பயம் என்று ஆண்டவரே அடுத்த வசனத்தை சொல்றாரு, போக பயப்பட்டாயானால். சொல்றவர் ஆண்டவர், எழுந்து போ, நான் உன்னை மீதியானியரை உன்னுடைய கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இங்க பாருங்க, அவங்க ஒப்பு கொடுத்தேன், ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லல, ஒப்பு கொடுத்தேன். அங்க ஏற்கனவே வெற்றி உறுதியாக்கப்பட்டு விட்டது. இஸ்ரவேல் படைகள் தான் ஜெயிக்க போகுது. ஒப்பு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். இங்க தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், தேவன் நம்மோடு இருப்பாரானால் அது ஒன்றே நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஜெயம். இது ஒன்றை தான் நம்ம கவனமாக இருக்கணும். ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு பிரியமானதை நம்ம செய்யணும். ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும். இந்த இடத்துல பார்க்குறோம், தேவன் சத்துருவை அவமாக்கி போடுவதும் அவருடைய நாமத்தினாலே அவருடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் எடுப்பதும் தேவனுடைய நோக்கமாக இருக்குது. அதற்கு தேவன் சில பாத்திரங்களை, மனிதர்களை தேடுகிறார். தேவன் சத்துருடைய ராஜ்யத்தை நிர்மூலமாக்கி தம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே கட்டும்படியாக தேவன் அவருடைய பிள்ளைகளை தான் தேவன் நோக்கி பார்க்கிறார். யார் பூரணமாக தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் மூலமாக மகிமையான காரியங்களை தேவன் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறவராக இருக்கிறார். இங்க நம்ம பார்க்கிறோம், நீ போ, ஒப்பு கொடுத்தேன், எழுந்து போ.
ஆகவே நம்ம நின்று கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா சில இடங்கள்ல கர்த்தர் நிற்க சொன்னா நம்ம நிற்கணும், உட்கார சொன்னா உட்காரணும், போக சொன்னா போகணும். கர்த்தர் என்ன சொல்றாருங்கிறத கவனிக்கணும். இங்க தெளிவாக வழி நடத்துகிற தேவன், குழப்பம் இல்லாமல் மிக நேர்த்தியாக நடத்துகிற ஒரு தேவனுடைய வழி நடத்துதலை இங்க பார்க்கிறோம். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கர்த்தர் சொல்றாரு. ஆண்டவர் 32,000 பேர்ல வெறும் 300 பேரை தெரிந்தெடுக்கிற காரியத்திலையும் தெளிவா நடத்துறார். ஆண்டவர் திட்டமிட்டு செய்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி கானா ஒரு கல்யாண வீட்டுல மரியாள் சொல்ற காரியத்தை பார்க்கிறோம். திராட்சை ரசம் குறையப்பட்டுட்டுன்னு சொன்ன உடனே அங்க இயேசுவின் தாயாகிய மரியாள் சொன்ன காரியம் என்னது? அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நிதானிச்சு அவர் சத்தத்தை கேட்டு அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவது, இதுதான். இங்கதாங்க வெற்றி இருக்குது, இங்கதான் ஜெயம் இருக்குது, இங்கதான் சத்துருவை நிர்மூலமாக்குற, சத்துருவை தோற்கடிக்கிற தேவனுடைய வல்லமையின் கரம் இங்கதான் இருக்குது. நம்ம ஆண்டவரோடு அமர்ந்திருக்க முடியாம, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியாம, நம்ம உலகத்தின் இழுப்பிலே, நம்முடைய வேலை பழுக்களிலே, அல்லது நமக்கு சரியாக தோன்றுகிறபடி நம்முடைய சுய புத்தியின் மேலே நாம் சாய்ந்து கொண்டு போகக்கூடிய ஆபத்திலிருந்து தேவன் நம்மை விலக்கி காப்பாராக. ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவர் என்ன ஆண்டவரே என்ன செய்யணும், ஆண்டவரே அங்கே ஏலி மிக அழகா அந்த குட்டி சாமுவேலுக்கு சொல்லி கொடுத்தான். இனி இன்னொரு தடவை கர்த்தர் உன்னை கூப்பிட்டாருன்னா நீ சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். நாம கூட எப்பவும் இந்த சிறுபிள்ளையான இந்த குட்டி சாமுவேலை போலவே இருப்போம். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நீங்க சொல்லுங்கப்பா, கர்த்தாவே சொல்லும், நான் கேட்குறேன்ப்பா, நீங்க என்ன சொல்றீங்கிறத கேட்கறதுக்காக என்னுடைய வேலைகள், என்னுடைய ஊழியங்கள் எல்லா ஆண்டவரே கடமைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் உங்க சமூகத்துக்கு வந்திருக்கிறேன். கர்த்தாவே என்னோட பேசும், என்னோட சொல்லும். கர்த்தர் தெளிவா சொல்லுவார், நம்ம என்ன செய்யணுங்கிறத சொல்லுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் கைட் ஆண்டோடைய வழிநடத்தல் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ பாருங்க, சொன்ன உடனே எழும்பி போனானா அப்படின்னா இவனுக்குள்ள ஒரு பயம். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பயம் இருக்குல்ல, போக உனக்கு பயமா இருக்குல்ல. கர்த்தர் தெளிவா நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை, நம்முடைய சிந்தனைகளை எல்லாத்தையுமே அவர் படம் பிடிச்சு வச்சிருக்காரு. அவருக்கு மறைவானது ஒண்ணுமே இல்லை. இவன் இவ்வளவு தூரம் கர்த்தர் காரியங்களை நடத்தி கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் இந்த கிதியோனுக்கு மீதியானியர் மேல யுத்தத்துக்கு போறதுக்கு பயம் இருந்துச்சுன்னு சொல்றார். அந்த பயத்தை கூட தேவன் நீக்குவதற்காக கிரியை செய்கிறார். பயப்படாத பயப்படாதன்னு சொல்றது மாத்திரமல்ல, அந்த பயத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுவதற்காக நம்முடைய ஆண்டவர் செயல்படுகிற தேவன். நம்முடைய பயத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்து போடுவதற்காக அவர் சில காரியங்களை நமக்கு முன்பாக நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துவதற்கு, நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு, நம்முடைய பயம் பூரணமா நம்மளை விட்டு நீங்கி போறதுக்கு அவர் செயல்படுறார். இங்க என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்த்தா, ஆண்டவர் சொல்றாரு, நீ மீதியானுடைய பாளையத்துக்கு போ. அவனே பயந்து போய் கிடக்கிறான் யுத்தத்துக்கு போறதுக்கு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ போ, அங்க பாளையத்துக்கு ராத்திரியிலே தனிமையா போ. நீ போனீன்னா அங்க உன்னுடைய பயத்தை நீக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தை உனக்கு நான் அங்க ஒரு டானிக் வச்சிருக்கிறேன். அந்த டானிக்கை குடிச்ச உடனே உனக்கு ஒரு ஸ்ட்ரென்தன் வரும், உன் கைகள் திடப்படும் என்று ஆண்டவர் சொல்றார். பாருங்க, தேவன் பயத்தை நீக்குவதற்காக கிதியோனை மீதியானுடைய பாளையத்துக்குள்ளே ஆண்டவர் அனுப்புகிறதை பார்க்கிறோம். அதே எப்படி அவன் போறான். அங்க போனா அங்க பாருங்க, நம்ம என்ன வாசிக்கிறோம், மீதியானுடைய போர் வீரன்ல ஒருத்தன் ஒரு சொப்பனம் காண்றான். அந்த சொப்பனத்தை தட்டி எழுப்பி அந்த நடு ராத்திரி வேளையில கூட, எப்பா நான் இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்கிறான். என்ன சொப்பனம் அப்படின்னா, அங்க இஸ்ரவேலுடைய பாளையத்திலிருந்து சுடப்பட்ட ஒரு வாற்கோதுமை அப்பம் உருண்டு வந்து நம்முடைய மீதியானுடைய கூடாரத்தின் மேல மோதுது. மோதின உடனே கூடாரம் விழுந்துட்டுன்னு சொல்றான். பாருங்க, விழுந்ததுன்னு உடனே அழகா ஒரு அர்த்தம் சொல்றான் பாருங்க. அவன் என்ன அழகா அந்த அர்த்தம் சொல்றான், வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலனுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல, தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றான். ரொம்ப ஒரு ஆச்சரியம். ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறாரு, சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்றதுக்கு இன்னொருத்தனுக்கு அந்த ஞானத்தை கொடுக்க. ஏனென்றால் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றது யாருடைய காரியம்னா தேவனுடைய காரியம். பார்வோன் எகிப்து தேசத்துல இருக்கிற அந்த யோசேப்புக்கிட்ட ஒரு சொப்பனத்தை சொல்றான். எப்பா இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் தெரியலையே, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளி செய்வாராக என்று சொல்றான். அப்போ சொப்பனத்துக்கு உத்தரவு சொல்றது யாருன்னா தேவன் தான். அங்க நேபுகாத்நேச்சாருடைய மகன் பெல்சாத்சார் வந்து ஒரு சொப்பனம் கண்டு திகைக்கிறான். எங்க ஜோசியரால சொல்ல முடியல, கல்தேயரால சொல்ல முடியல, குறி சொல்றவங்களால சொல்ல முடியல, நீ சொப்பனத்தை சொல்லுவேன்னு. இல்லை, நான் சொல்றதில்ல, தேவன் தான் சொப்பனத்துக்கு மறைபொருளை வெளிப்படுத்துகிறவர் அவர். அப்போ தேவன் இந்த இடத்துல கிதியோனை திடப்படுத்துவதற்காக, அவனுடைய பயத்தை அவனிடத்திலிருந்து நீக்குவதற்காக ஒரு சொப்பனத்தையும் கொடுக்கிறாரு. சொப்பனத்துக்கான அர்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரியையும் அந்த மீதியானுடைய சேனையில் இருக்கிற ஒரு போர் வீரன் மூலமாக தேவன் பேசுறார், செயல்படுறார். அதை கேட்ட உடனே பாருங்க, தேவன் எப்படி கிதியோனை தைரியப்படுத்துறாரு, அவனுடைய பயத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வராரு. தேவனுக்காக, தேவனுடைய ஜனத்துக்காக செயல்படுகின்ற ஒரு மனிதனாக அவனை மாற்றுவதற்கு கர்த்தர் எவ்வளவு படிநிலைகளை செய்கிறார் பாருங்க. அவன் முதல்ல சொன்னான், எனக்கு ஒரு அடையாளம் வேணும், நீ உண்மையிலேயே ஆண்டவரத்துல தான் வாரீரான்னு சொல்லி முதன் முதலாக தேவன் அவனை சந்தித்த பொழுது, நீர் இங்கே இருங்க, போகக்கூடாது, நான் போய் ஒரு காணிக்கை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஓடி போய் அவன் வந்து ஒரு புளிப்பில்லாத அப்பங்களை சுட்டு இறைச்சியெல்லாம் எடுத்துட்டு கொண்டு வந்து வைக்கிறான். அந்த காரியத்தையும் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மயிருள்ள தோலை களத்துல போடுறேன், பனி தோல் மேல மட்டும்தான் பெய்யணும். கர்த்தர் அதையும் செஞ்சார். ரெண்டாவது நாள் அவன் பார்க்குறான், பிழிஞ்சு ஒரு கிண்ணம் நிறைய எடுத்துட்டான். சுத்தி தர காஞ்சிருக்குது, ஒரு கிண்ணம் பனி நீர்னால நிரப்பிட்டான். ஆனாலும் கூட அவனுக்கு பயம் போகல. அவன் சொல்றான், இன்னும் ஒரு விச கோவம் வந்துட வேண்டாம். ஆபிரகாம போல கேட்குறான், கோவம் வந்துட வேண்டாம், தோல் காஞ்சிருக்கட்டும், சுற்றிலும் பனி பெய்யட்டும். அப்படியே கர்த்தர் செஞ்சார். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கர்த்தர் அவனோடு கூட பொறுமையா செயல்படுறார். அவனை உருவாக்குகிறார், அவனை அவர் தெளிவாக வழிநடத்துகிறார். குழப்பம் இல்லாம தேவனுக்காக தெளிவாக தன்னுடைய பாத்திரம் செயல்படணுங்கிறதுல கர்த்தர் கரிசனையா இருக்கார். அந்த மாதிரி காரியம் தான் இங்க சொப்பனம். அவனுக்குள்ள அவ்வளவு காரியங்கள் நடப்பித்தாலும் கூட பயம் இருந்துச்சு. 300 பேரா, அது பெரிய அங்க ஒட்டகங்களுக்கு கணக்கில்லை, கடற்கரை மணலை போல அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு மீதியானியர் கூட்டத்தை எப்படி நம்ம ஜெயிக்கிறது, பயம் இருந்து கொண்டே தான் இருந்துச்சு. கர்த்தர் அதையும் நீக்குகிறார். பயத்தை நீக்குகிறவர். உங்களுடைய வாழ்க்கையில பயத்துல நீங்க நடுங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? தைரியமா ஆண்டவர்ட்ட வாங்க. ஆண்டவரே, அன்றைக்கு கிதியோனுக்கு பயத்திலிருந்து நீக்கும்படி எவ்வளவு அழகா நீங்க ஆண்டவரே காரியங்களை செஞ்சீங்க. என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய பயத்திலிருந்து எனக்கு விடுதலை வேணும் ஆண்டவரே, எனக்கு பயத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குவதற்கு ஏதுவான காரியங்களை என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய வேலை காரியங்கள்ல நீங்க நடப்பீங்க ஆண்டவரேன்னு சொல்லி, உங்களுடைய தொழில் காரியமா இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப காரியமா இருக்கட்டும், நீங்க பயப்படுகிற எந்த காரியமும் ஆண்டவரத்துல சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய பயத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவது தேவனுடைய விருப்பமான ஒன்றாக இருக்கிறது. இந்த சொப்பனத்தை கேட்ட உடனே நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல என்ன அழகா தேவன் அவனை நடத்துறார் பாருங்க. 15ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கிதியோன் அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், கர்த்தர் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி. இதுவரைக்கும் கர்த்தர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார், மீதியானுடைய பாளையத்தை உன் கையில ஒப்பு கொடுப்பேன், ஒப்பு கொடுத்தேன், ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லி. ஆனா இங்க பாருங்க, அவனுக்குள்ள இருக்கிற அந்த பயம் மாறி அவனை திடப்படுத்தி விட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம். இப்ப அவன் சொல்றான், கர்த்தரை பணிந்து கொண்டான், ஆண்டவரே நன்றி. தேவனை துதிக்கிற ஒரு மனிதனாக கர்த்தர் மாற்றிட்டார். பயத்திலிருந்து ஆண்டவர் இந்த கிதியோனை தேவனை பணிந்து கொள்ளுகிற, தேவனை துதிக்கிற, தேவனை ஆராதிக்கிற ஒரு கிதியோனாக மாட்டிட்டார். இப்ப அவன் வந்து சொல்றான், எழுந்திருங்கள். அந்த 300 பேரை பார்த்து சொல்றான், எழுந்திருங்க, நாம நிச்சயமாக அங்கே நான் வாசிக்கிறோம், கர்த்தர் மீதியானியருடைய பாளையத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுக்க போகிறார்னு சொல்லல, அங்க ஏற்கனவே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதே வார்த்தையை சொல்றான், கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டார் என்று. அப்ப பாருங்க, நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் என்று பவுல் சொன்னார். நிச்சயத்தோடு ஓடுகிற ஒரு ஓட்டம், சந்தேகத்தோடு அல்ல, குழப்பத்தோடு அல்ல, நடக்குமா நடக்காதா, நம்ம ஜெயிப்போமா தோத்துருவோமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடு அல்ல, தெளிவாக ஓடுகிற ஒரு ஓட்டத்தை தேவன் உருவாக்குகிறார். அதற்கு ஏதுவாக அவர் கிரியை செய்கிறார். நம்முடைய பலவீனங்களை மாற்றுகிறார், நம்முடைய பயங்களை மாற்றுகிறார், நம்முடைய எல்லா குழப்பங்களிலிருந்து நம்மை தெளிவுபடுத்துகிற ஒரு தேவன். எவ்வளவு ஒரு நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் பார்த்தீங்களா? பொறுமையா செய்கிறாருங்க. அவருக்கு கோபம் வரல. எவ்வளோ பெரிய தேவன். அநேக வேளைகளில் நம்ம பிள்ளைங்கள்ட்ட எவ்வளவு எரிச்சல் பட்டுறோம். வேலை ஸ்தலங்களில் நம்ம எஜமான்களாக இருக்கிறவங்க வேலைக்காரங்கிட்ட எவ்வளவு கோவப்பட்டுறாங்க. ஏன் ஊழியக்காரங்களாக இருக்கிறவங்க உதவி ஊழியர்கள்ட்ட விசுவாசிகள்கிட்ட எவ்வளவு கோவப்பட்டுறாங்க. ஆனால் தேவன் அவருடைய ஊழியக்காரனாக இந்த இடத்துல தெரிந்தெடுத்த கிதியோன்கிட்ட கோவப்படவே இல்லைங்க, எரிச்சல் அடையவே இல்லை. அவனுடைய பலவீனங்களை அவர் குற்றமாக நிர்ணயிக்கலை, அவனுடைய மன ஐயங்களை குற்றமாக கர்த்தர் நிர்ணயிக்கலை. அதெல்லாம் எடுத்து போடுவதற்கு ஏதுவாக செயல்படுகிறார். அந்த நாளில் நம்ம மனம் திரும்பணும். ஆண்டவரே, நான் பொறுமை இல்லாமல் கோபத்தோட எரிச்சலோட பெருமையோடு நான் பேசின வேலைகளெல்லாம் எனக்கு மன்னிங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய தேவன், ஆனால் கிதியோன்ட்ட எவ்வளவு ஆண்டவரே பொறுமையாக நீங்கள் அவனை டீல் பண்ணுறீங்க, எவ்வளோ பொறுமையாக அவனை உருவாக்குறீங்க. நானும் கூட என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மனைவி அல்லது கணவன், என்னுடைய பிள்ளைகள் அல்லது மற்ற மனிதர்களோடு கூட உள்ள தொடர்பில் நான் கோவப்படாமல் எரிச்சல் அடையாமல் அன்றைய கடினமான வார்த்தைகளை நான் பயன்படுத்திடாமல் அன்றைய உப்பால் சாரமெறின கிருபையுள்ள வார்த்தைகளை, அன்புள்ள வார்த்தைகளை, மற்றவங்களை இடித்து போட அல்ல கட்டி எழுப்புகிற வார்த்தைகளை பயன்படுத்த அன்றைய என்னை நீர் அன்றைய மாற்றும். கடந்த காலங்களில் அப்படி நான் செயல்பட்ட வேலைகளெல்லாம் எனக்கு மன்னிங்க ஆண்டவரே நம்ம கேட்கணும். ஏனென்றால் தேவன் உருவாக்குவதற்கு ஏதுவாக எவ்வளவு பொறுமையாக செயல்படுகிறாருங்கிறதை கிதியோனுடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்வார். அவன் சொல்றான், எழுந்துருங்க, கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். திடப்படுத்துகிற ஒரு தேவன். இந்த இடத்துல தேவன் எவ்வளவு அழகா அங்கே கிதியோனை கர்த்தர் உருவாக்குகிறார், திடப்படுத்துகிறார். அந்த வார்த்தையை அங்க நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல ரொம்ப அழகா சொல்றாரு, நீயும் உன்னுடைய வேலைக்காரனாகிய பூராவும் போங்க, உங்கள் கைகள் திடப்படும், உங்கள் கைகள் திடப்படும். ஆண்டவர் நம்மை திடப்படுத்த விரும்புகிறார். சகரியா 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுதுன்னு சொல்றார். நீங்க சாபமா இருந்ததை போல இனி நான் உங்களை ஆசீர்வாதமா நான் வைப்பேன், உங்கள் கைகள் திடப்பட. ரெண்டு தடவை சொல்றார். சகரியா 8ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்திலையும் சொல்றாரு, 13ஆம் வசனத்திலையும் சொல்றாரு, உங்கள் கைகள் திடப்பட கடவுது. நம்ம ஸ்ட்ரென்தன் பண்றது, நம்மளை திடப்படுத்தின ஒரு ஜனமாக நிறுத்துவது தேவனுடைய ஒரு சுபாவமா இருக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட மற்றவங்களை திடப்படுத்துகிறவங்களா இருக்கணும், தைரியப்படுத்துறவங்களா இருக்கணும். தாவீது சவுலுக்கு பயந்து காடுகளில் ஒளிஞ்சு அலையிறான். சவுலுக்கு பயந்து உயிர் மரண பயத்துல, மரணத்துக்கும் தனக்கு ஒரு அடி மாத்திரம்தான் இருக்குதுன்னு சொல்லி வேதனையோட துக்கத்தோடு இருக்கிறான். எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலைமை, கைவிடப்பட்ட நிலைமை, சாப்பாட்டு பிரச்சனை, பாதுகாப்பு இல்லை, தங்குறதுக்கு நல்ல இடம் இல்லை, எல்லாத்துக்கும் மேல தேவனுடைய ஆலயத்துக்கு போக முடியல. பல விதங்கள்ல இருதயத்தின் வேதனைகள்ல அவன் ரொம்ப சோர்ந்து போய் இருக்கும்போது நம்ம வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல ஒரு அருமையான ஒரு சாட்சியை வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது சவுலின் குமாரனாகிய யோனத்தான் எழுந்து காட்டில் இருக்கிற தாவீதினிடத்தில் போய் தேவனுக்குள் அவன் கையை திடப்படுத்தி. யோனத்தானை குறித்து ஒரு நல்ல சாட்சியை கேள்விப்படுறோம். என்ன பார்த்தீங்களா? தன்னுடைய சொந்த தகப்பன் தாவீத ஒரு தெள்ளுப்பூச்சியை போல வேட்டையாடுகிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறான். தகப்பனை தடுக்க முடியல, தாவீதை காப்பாற்ற முடியல. ஆனா ஒண்ணு செய்யலாம், அவன் ரொம்ப சோர்ந்து போயிருப்பான். காட்டுக்குள்ளே போய் ஒரு அரண்மனையில ராஜகுமாரனா இருக்க வேண்டியவன் சௌகரியமா இருப்பான். சரி, அது அவன் பிரச்சனை, கர்த்தர் அவனை காப்பாற்றுவாருங்கிறது மாதிரி எழுந்து காட்டுக்குள்ளே போய் அங்கே தாவீதை அவன் திடப்படுத்தி, நீர் பயப்பட வேண்டாம், என் தகப்பனுடைய கை உம்மை கொன்று போடாது, கண்டுபிடிக்காது, நீர் தான் இஸ்ரவேல்ல ராஜாவா இருப்பீர், நான் உமக்கு ரெண்டாவதா இருப்பேன். திடப்படுத்துகிறான். அப்போ இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், கிதியோனை அவர் திடப்படுத்துகிறார். இங்கே சவுலின் குமாரனாகிய யோனத்தானத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், தாவீதை அவன் திடப்படுத்துகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் மற்றவங்களை உற்சாகப்படுத்துகிறவர்களாக, மற்றவர்களை திடப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தைரியப்படுத்துறோம், தைரியமா காட்டுக்குள்ள போய் தேடி கண்டுபிடித்து, அது சாதாரண காரியம் அல்ல. மற்றவர்களை திடப்படுத்துவதற்காக நாம் பிரயாசப்படுகிறவர்களாக, நாம் முயற்சி செய்கிறவர்களாக, நாம் செயல்படுகிறவர்களாக காணும். இன்னைக்கு அன்பு எவ்வளவு ஒரு அன்பு இங்க இருக்குதுங்கிறத பார்க்கிறோம். தேவன் ஏன் நம்மளை திடப்படுத்துறார்? அது தேவனுடைய தெய்வீக அன்பு. ஆண்டவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறாருங்கிற அன்பின் வெளிப்பாடு. இங்க யோனத்தான் ஏன் தாவீதை திடப்படுத்துறார்? யோனத்தான் தாவீதை எவ்வளவு நேசித்தான் என்கிற அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப நாம உண்மையிலேயே நம்ம மற்றவர்களை நம்ம நேசிப்போம்னா நம்முடைய குடும்பத்தை நம்ம திடப்படுத்துவோம். கணவன் மனைவியை பாராட்டட்டும், நீங்க உற்சாகப்படுத்துங்க. மனைவி கணவனை குறை சொல்லிட்டு முறுமுறுத்துக்கிட்டு அதிருப்தியில இருக்காம திடப்படுத்துகிற வார்த்தைகளை, தைரியப்படுத்துகிற வார்த்தைகளை, உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை நீங்க கொஞ்சம் பேசி பாருங்க. 2 நாளைக்கு முன்னால மனைவிகள் கணவரை பாராட்டுகிற தினம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தினம்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். இது நல்ல ஒரு காரியம் இல்லையா? மனைவி கணவனை உற்சாகப்படுத்தின அந்த குடும்பம் பயங்கரமாக உற்சாகம். ஏன்னா மனைவி தான் ஆணி வேறு. அங்கே வேதம் சொல்லுது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடம். முறுமுறுக்கிறவங்களா, குறை சொல்றவங்களா, அதிருப்தி நிறைய இருக்கலாம், நிறைய ஏமாற்றங்கள் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனால் அதுக்கு மத்தியில கணவரை நீங்க திடப்படுத்துறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலேயே குணசாலியான ஸ்திரீ, நீங்க புத்தியுள்ள ஸ்திரீ, நீங்க வீட்டை கட்டுறவங்க. உங்களுடைய ஏனென்றால் உங்களுடைய கைகள் உங்களுடைய கணவரை திடப்படுத்துது, உங்களுடைய பிள்ளைகளை திடப்படுத்துது. இங்கே நாம் அன்பு குறைந்து போன ஒரு காலத்துல வாழ்கிறோம். யாரையும் நேசிக்க முடியல, குறை சொல்றதுக்கு முந்துகிற ஒரு காலம், குற்றம் சாட்டுறதுக்கு முந்தின ஒரு காலம். இது தப்பு, இது சரி, இது தவறு, இப்படிலாம் ஏன் செஞ்சீங்க, கரெக்ஷன் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உண்மையான அன்பு இல்லைங்க. உண்மையான அன்பு திடப்படுத்த கடவுது. நீங்க அவங்களுடைய இருதயங்களை திடப்படுத்துங்க, அவருடைய கைகளை திடப்படுத்துங்க. ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தை எதிர்பார்க்கிற ஒரு காரியம் திடப்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்துல 35ஆம் அதிகாரத்துல 3-4 வசனங்கள்ல ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தை பார்த்து சொல்றாரு, நம்ம என்ன செய்யணுமா? ஏசாயா 35ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், திடப்படுத்துங்கள், திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை பயன்படுத்த விரும்புறாரு. ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்க, பயப்படாதுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு உங்களை நீங்க யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, சபையிலையும் சரி, நீங்க சர்ச்சிலேயோ உங்களுடைய குடும்பத்திலே யாரை பார்த்தாலும் நீங்க சொல்ல வேண்டிய காரியம், நீங்க பயப்படாதீங்க. எதை குறித்து நீங்க கலங்கிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க திடப்படுத்துங்க. மற்றவர்களை நீங்கள் திடப்படுத்துகிறவர்களாக ஒரு யோனத்தான போல தாவீதை திடப்படுத்துவோம். சோர்ந்து போன தாவீதை, கண்ணீரால தன்னுடைய படுக்கையை நினைத்து கொண்டிருக்கிற தாவீதை திடப்படுத்துவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ போல நாம் அங்கே கிதியோனை திடப்படுத்துவோம். இங்கே ஏசாயாவில் சொல்லப்பட்டபடி, ஆண்டவரே நான் யாரையெல்லாம் தைரியப்படுத்த முடியுமோ, யாரையெல்லாம் நான் திடப்படுத்த முடியுமோ, அதெல்லாம் ஆண்டவரை நான் திடப்படுத்துறதுக்கு என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே. தேவன் அப்படி விரும்புகிறார். எஸ்ராவின் காலத்துல எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பார்க்கும்போது அவன் போறான். தேவனுடைய அங்கே கோரேஸ் ராஜா சொல்றான், யாரெல்லாம் அந்த ஆலயத்துக்கு காணிக்கை கொடுக்கணும்னு விரும்புறீங்களோ இந்த எஸ்ராவின் கையில கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி அந்த கோரேஸ் சொல்லும் பொழுது அங்கே எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் கொடுத்து தேவனுடைய ஆலயத்தின் வேலைக்காக எஸ்ராவின் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு காரியம். நெகேமியாவுடைய காலத்துல வாசிக்கும் பொழுது நெகேமியா 2:13 எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக பொன்னையும் வெள்ளியும் கொடுத்து எஸ்ராவின் கைகளை திடப்படுத்துறாங்க. அங்க வேலை செய்யும்படியாய் வந்து நிற்கிற அந்த அலங்கத்தை கட்டுகிற பணியிலே தன்னை அர்ப்பணித்த நெகேமியாவோடு கூட இணைந்து நின்று இந்த நல்ல வேலை, இது ஒரு குட் ஒர்க், இது நல்ல வேலை. இந்த நல்ல வேலைக்கு நாங்களும் தோள் கொடுப்போம். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும், தேவனுடைய திட்டம் நிறைவேறணும், தேவனுடைய ஜனங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படணும், தேசத்தினுடைய அவலம் மாறணும்னு சொல்லி அந்த நல்ல வேலைக்காக தங்களுடைய தோள்களை, தங்களுடைய கழுத்துக்களை அங்கே ஒப்பு கொடுக்குறாங்க. கைகளில் ஆயுதம் பிடித்து கொண்டு அவங்க ஒரு கையில ஆயுதம், ஒரு கையில சாந்து சட்டியை சமக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். எவ்வளோ ஒரு நல்ல தேவன். இந்த நாட்களில் தேவனுடைய பலத்த கரம் நம்மோடு இருந்து நாம் மற்றவர்களை திடப்படுத்துகிறவர்களாக நம்முடைய உற்சாகமான ஜபங்களாலே, அன்பான வார்த்தைகளாலே, தியாகமான உதவிகளாலே, அவர்களுக்கு நம்ம செய்கிற சில நல்ல ஒரு தான தர்மங்களாலே மற்றவர்களை நாம் திடப்படுத்துவோம். நிச்சயமா அதனுடைய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனுபவிக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். பாருங்க, கிளம்பி போயிட்டாங்க. ஒரு கையில பானை, ஒரு கையில பானைக்குள்ள தீவெட்டி, இன்னொரு கை வலது கையில என்ன வச்சிருக்கிறாங்க? எக்காலத்தை வச்சிருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றார், யுத்தத்துக்கு எல்லாம் எதோட போவாங்க? பட்டயத்தோட போகணும், ஆயுதத்தோட போகணும். அதுதான் யுத்தத்துக்கு போகிற முறை. இங்க என்ன நடக்குது? அவங்க இடது கையில தீவெட்டி, தீவெட்டிய மூடி பானை, இன்னொரு பக்கம் வலது கையில எக்காலம். ஆண்டவர் சொல்ற, எக்காலத்தை ஊதணும், பானையை உடைக்கணும், தீவெட்டியை உயர்த்தி உயர்த்தி காட்டணும். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். யோசித்து பாருங்க, தேவனுடைய வழிகள் வித்தியாசமானவைகள், தேவனுடைய வழிகள் ஆச்சரியமானவைகள், தேவனுடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். ஆனால் ஒன்னே ஒன்று, கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நம்முடைய வாழ்க்கையில செய்யணும். தின்பண்டம் எடுத்துக்கிற சொன்னார்னா தின்பண்டத்தை எடுத்துக்க. யுத்தத்துக்கு நீ ஈட்டி எடுக்க வேண்டாம், நீ வாள் எடுக்க வேண்டாம், நீ எந்த பட்டையும் எடுக்க வேண்டாம், நீ தீவெட்டி எடுத்துக்க, மண்பானை எடுத்துக்கன்னா அதை தான் எடுக்கணும். கர்த்தர் என்ன சொல்றார், அவருடைய வழிகள், அவருடைய வழிநடத்தல செய்வதற்கு நம்முடைய சொந்த ஞானம், நம்முடைய உலக அனுபவம் அநேக வேலைகளில் தடையா இருக்கும். இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமாகுமா? வானத்திலிருந்து கர்த்தர் வந்து பொக்கிஷத்தை திறந்து கொட்டுனா கூட நாளைக்கு எப்படி ஒரு படி கோதுமை, ரெண்டு படி வார்கோதுமை, ஒரு மரக்கால் வந்து எப்படி ஒரு சேக்கலுக்கு விற்கும் அப்படின்னு வந்து அந்த பிரதானி கேட்டான். சில வேளைகளில் நம்மளால புரிந்து கொள்ள முடியாததா இருக்கும். ஆனால் விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஜெயத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. யுத்தத்துக்கு போறதுக்கு வந்து 300 பேர் கேட்கல. ஏன் கர்த்தர் 300 பேரை தேர்ந்தெடுத்தாரு? இந்த 32,000 பேரையும் கொண்டு விட்டுருந்தா அவன் அவ்வளோ சண்டை போட்டிருப்பான். என்னையா இது, பட்டயத்தை கொடுக்கறதுக்கு போல மண்பானையை கொடுக்குறான், மண்பானையை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? அவன் கத்தி எடுத்துக்கிட்டு ஓடி வந்தா இந்த மண்பானை என்னை காப்பாத்துமா? இந்த தீவட்டி எதுக்குது, நான் எங்க நிற்கேன்னு சொல்லி அவன் கிளீனா கண்டுபிடிச்சு வந்து என்னை குத்தி கொல்றதுக்கா?
இந்த குழப்பம் எல்லாம் எவன் எவன் பண்ணுவானோ அவனை எல்லாம் விரட்டிட்டார். முறுமுறுக்கிறவன், பயப்படுறவன், கர்த்தருடைய வழிகளை அறிந்து கீழ்ப்படியாம இல்லையா முரட்டாட்டம் பண்ற ஒருவனையும் கர்த்தர் தம்முடைய படையிலே தம்முடைய யுத்தத்திலே அவர் ஏற்றுக்கொள்வதில்லை, சேர்க்கிறதில்லை, கொண்டு நிறுத்துறதில்லை. கர்த்தர் யுத்தத்துக்கு பாட்டு படிச்சுட்டு போன்னு சொன்னார்னா பாட்டு படிச்சுட்டு போறவனை தான் கர்த்தரங்க. அது அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம செய்யணும். நம்முடைய ஞானம் குறைவுள்ளது. பாருங்க, ஏன் கர்த்தர் அவ்வளோ பேரையும் அனுப்பிட்டு வெறும் 300 பேரை மட்டும் தெரிந்தெடுத்தார்? இந்த 300 பேர் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை கிதியோன் செய்ய போறாரு. கிதியோன் என்ன சொல்றாரோ ஒருத்தன் கூட கேட்கல. ஏன் இப்படி செய்றீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் யுத்தத்துக்கு போற முறைமையா, எங்களை கொண்டு போய் கொல்ல பாக்குறீரா? இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டாங்க இல்லையா மோசேகிட்ட, வனாந்திரத்துல எகிப்துல கல்லறை தோட்டம் இல்லைன்னு சொல்லி அந்த வனாந்திரத்துல கொண்டு வந்து எங்களை கொல்ல பாக்குறேன்னு சொல்லி என்னுடைய கண்களை பிடுங்க பாக்குறியா? எவ்வளோ கஷ்டம் பாருங்க. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறது சாதாரண காரியம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல எந்த முறுமுறுப்பும் இல்லைங்க, எந்த கேள்வியும் இல்லை. என்னங்க தின்பண்டத்தை கொடுக்குறீங்க, தீவட்டியை கொடுக்குறீங்க, மண்பானையை கொடுக்குறீங்க, திடீர்னு பார்த்தா எக்காலத்தை கொடுக்குறீங்க, கேட்கவே இல்லைங்க. அப்படியே நின்ன நிலைமையில நில்லு. எப்போ நான் எக்காலம் ஊதுறேன்னா அப்போ நீ எக்காலம் ஊது, எப்போ நான் பானையை உடைக்கன்னு சொன்னா அப்போ நான் பானையை உடை, தீவட்டியை உயர்த்தி பிடி. கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம், ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அருமையானவர்களே, அந்த மீதியானியருக்கு விரோதமாக கர்த்தருடைய கரம் செயல்படும். ஒருத்தர் யுத்தம் பண்ணல, அவர்கள் அவர்களுடைய நிலைமையில நின்னாங்க. பானையை உடைச்சா, மண்வெட்டி அங்கே தீவெட்டியை தூக்கி காட்டுனா, எக்காலத்தை ஊதுனா, கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக தான் நின்னாங்க. நின்ன நிலைமை விட்டு யாரும் போய் யாரையும் அடிச்சு கொல்லலை. கர்த்தர் அங்கே மீதியானியர், அம்மோனியர், கிழக்கத்தி புத்திரர் அவங்களுடைய பட்டயங்களை அவங்களுக்கு விரோதமா அவங்களுக்குள்ளேயே வெட்டி அவங்களே நிர்மூலமாகிற பயங்கரமான ஒரு யுத்தத்தை செய்கிறத பார்க்குறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த நாட்களில் தேவன் உங்களுடைய காரியத்திலையும் கூட ஒரு பெரிய ஒரு இதாக சவாலாக இருக்கலாம். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாக செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவனுடைய வழிகள் எவ்வளவு ஆச்சரியமானது. ஆண்டவரே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கவனித்து நான் நடக்கணும். எனக்குள்ள இருக்கிற பயத்திலேருந்து எனக்கு விடுதலை தாங்க. ஆண்டவரே, என்னை திடப்படுத்துங்க. ஆண்டவரே, என்னை பயன்படுத்துங்க. எனக்கு உம்முடைய ஜெயத்தை நீர் தரப்போறதுக்காய் நன்றின்னு சொல்லுங்க. ஜெயத்தை தாரும் இல்லை, ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். அங்கே கிதியோன் சொல்றான், ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் நிச்சயமா பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட அருமையான பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அன்றைய வாழ்க்கையிலே நீர் தாமே எல்லா பயங்கள்ல இருந்தும் அவர்களை நீர் விடுதலையாக்கி அவர்களை நீர் தைரியப்படுத்தும், திடப்படுத்தும். அன்றைய வாழ்க்கையில நீர் ஜெயத்தை தாரும். சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும். அவருடைய பிள்ளையுடைய தலையை உயர்த்தும், அவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அன்றைய நீர் அப்படி செய்யறதுக்காய் நன்றி. அவருடைய வாழ்க்கையிலே அன்றைய நீர் ஜெயம் கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே நன்றியோடு ஸ்தோத்திரத்தோடு துதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூடியூப்ல Rajkumar Thangamani என்று நீங்கள் ஆங்கிலத்தில் டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.